அமெரிக்காவானது முப்பத்தி நாலு ட்ரில்லியன் கடனில் அடிமைப்பட்டிருக்கு. ஆனால் இந்த சூழ்நிலையில தான் வெளிநாடுகளில் நடக்கின்ற போருக்காண்டி தொண்ணூற்றைந்து பில்லியன் அமெரிக்க டாலர்ஸ் பொறுமதியான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்க அமெரிக்காவோட செனட் சபையானது ஓவர் டைமாக ஒர்க் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இதில் அமெரிக்கர்களுக்கு எந்த பைசாவும் கிடைக்க போறது இல்லை. இந்த தொண்ணூற்றைந்து பில்லியன் பணத்தை எங்கே இருந்து எடுத்தீர்கள் என்று அமெரிக்காவோட பிரதிநிதியாக இருக்கின்ற டெய்லர் கிரீன் அவர்கள் அமெரிக்காவோட செனட் சபையில் சரமாரியான கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவோட இந்த மிலிட்டரி எய்டு பேக்கேஜுக்கான பட்ஜெட்டில் உக்ரைனுக்கு அறுபது பில்லியன் பொறுமதியான மிலிட்டரி எய்டு பேக்கேஜும் இஸ்ரேலுக்கு பதினான்கு பில்லியன் பொறுமதியான மிலிட்டரி எய்டு பேக்கேஜும் மீதி இருக்கிற பணத்தில் தைவானுக்கு தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜும் அமெரிக்காவானது கொடுக்க போறார்கள். ஆனால் இந்த பட்ஜெட்டில் அமெரிக்காவோட போர்டர் செக்யூரிட்டிக்காண்டி எந்த ஒரு பணமுமே ஒதுக்கீடு செய்யப்படலை. இப்படி அமெரிக்காவோட உள்நாட்டு பிரச்சனையில கவனம் செலுத்தாமல் வெளிநாடுகளுக்கு தேவையான பணத்தை கொடுப்பதற்கு தான் அமெரிக்க அரசாங்கமானது முற்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அமெரிக்காவோட உள்நாட்டு பிரச்சனையை விட வெளிநாடுகளில் நடக்கின்ற பிரச்சனை தான் அமெரிக்காவுக்கு முக்கியமா என்ற கேள்வியானது இப்போது பலர் மத்தியில் எழும்பி இருக்கு. அமெரிக்காவோட போர்டர் செக்யூரிட்டிக்காண்டி பணத்தை ஒதுக்கீடு செய்துட்டு அதன் பின் வெளிநாடுகளில் நடக்கின்ற போருக்காண்டி, உக்ரைனில் நடக்கின்ற போராக இருக்கட்டும், இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற போராக இருக்கட்டும், இதற்கு தேவையான பணத்தை அமெரிக்காவானது கொடுத்திருக்கலாம். ஆனால் அமெரிக்கா என்ன செய்திருக்கிறார்கள்? தங்களுடைய நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாமல், தங்களோட நாட்டில் இருக்கிற பிரச்சனையை பற்றி கவலைப்படாமல், உள்நாட்டு பிரச்சனைகள் ஏற்கனவே அமெரிக்காவில் போர்டர் பிரச்சனையானது போய்கொண்டிருக்கென்று ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனை பற்றி எங்களுடைய வீடியோவில் தெளிவாக பார்த்திருக்கேன். அமெரிக்காவோட உள்நாட்டு பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்காண்டி அமெரிக்காவோட அரசாங்கமானது முதல்ல பணத்தை ஒதுக்கீடு செய்துட்டு அதன் பின் இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் அமெரிக்காவானது இதற்கு எதிர்மாறாகத்தான் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். உள்நாட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் பரவாயில்லை, வெளிநாடுகளில் இருக்கின்ற போரில் உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்கணும் என்ற நடவடிக்கையில தான் இப்போது அமெரிக்காவோட அரசாங்கமானது ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். சரி, இந்த பணமானது எங்கே இருக்கு, எங்கே இருந்து வந்திருக்கு என்று பார்த்தோம் என்றால் அமெரிக்க மக்களோட டேக்ஸ் பணத்தை பயன்படுத்தி தான் இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்கிற நடவடிக்கையில அமெரிக்காவோட செனட் சபையானது ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையாக இருக்கட்டும், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையும் இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை அமெரிக்காவோட மக்களினுடைய டேக்ஸ் பணத்தை பயன்படுத்தி தான் அமெரிக்காவோட அரசாங்கமானது கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் அமெரிக்க மக்களுக்கு இதில் விருப்பமானது இல்லாமல் இருந்தாலும் அமெரிக்க அரசாங்கத்துக்கு எந்த கவலையும் கிடையாது. அமெரிக்க மக்களுக்கு கேடு கெட்டாலும் பரவாயில்லை, ஆனால் வெளிநாடுகளில் நடக்கின்ற போரில், அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் இஸ்ரேல் வெற்றி பெறணும், உக்ரைன் ரஷ்யா போரில் உக்ரைனானது வெற்றி பெறணும் என்றதுக்காண்டித்தான் அமெரிக்க மக்களோட டேக்ஸ் பணத்தை பயன்படுத்தி உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் தேவையான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்கிற நடவடிக்கையில் இப்போது அமெரிக்காவானது ஈடுபட்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்காவோட யோங்கிரிப்பி அவர்கள் காசாவினுடைய ரபா பகுதியில் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்ய முடியலை என்றும் அண்ட் காசா பகுதியில் மக்கள் கொல்லப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை, அதாவது இந்த ரபா பகுதியில் மக்கள் கொல்லப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கார். இஸ்ரேலானது ரபா பகுதியில் இனப்படுகொலை செய்து பல அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான வீடியோஸும் போட்டோஸும் அதுக்கான ஆதாரங்களும் சோசியல் மீடியாவிலேயே கொட்டி கிடக்கு. ஆனால் அமெரிக்காவானது இஸ்ரேலை பாதுகாக்கணும் என்றதுக்காண்டி அப்படி ரபா பகுதியில் எந்த மக்களும் கொல்லப்படவில்லை என்ற மாதிரி உண்மைகளை மாற்ற அமெரிக்காவானது முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னதான் அமெரிக்காவானது இப்படி முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் ரபா பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்திருக்கிறார்கள், காசா பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்திருக்கிறார்கள் என்பதை யாராலையும் மாற்ற முடியாது. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். ரபா பகுதியில் நடந்து வருகின்ற இனப்படுகொலை தொடர்பாக சவுத் ஆப்பிரிக்காவானது அவசரகால நடவடிக்கைகளுக்கான கோரிக்கையை சமர்ப்பித்திருக்கிறார்கள் என்று சர்வதேச நீதிமன்றமானது தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சவுத் ஆப்பிரிக்கா தான் தைரியமாக இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். இஸ்ரேலானது காசா பகுதிக்கு இனப்படுகொலை செய்கிறார்கள் என்பது உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளுக்கும் தெரியும். ஆனால் எந்த நாடுகளுமே தைரியமாக இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடையல. இப்படி இருக்கையில தான் சவுத் ஆப்பிரிக்காவானது தைரியமாக இஸ்ரேலுக்கு எதிராக சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கை தொடர்ந்திருந்தார்கள். அதுக்கு பிறகுதான் மற்ற நாடுகளும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு இந்த விஷயத்தில் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்திருந்தார்கள். இப்போது இஸ்ரேலானது ரபா பகுதியில் கொடூரமான இனப்படுகொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். காசா பகுதியில் செய்த இனப்படுகொலை விட இந்த ரபா பகுதியில் செய்கின்ற இனப்படுகொலையானது ரொம்ப மோசமானதாக இருக்கு. இதனால தான் சர்வதேச நீதிமன்றமானது உடனடியாக இதற்கு ரியாக்ட் பண்ணி இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடணும் என்பதுதான் சவுத் ஆப்பிரிக்காவோட ஒரே ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சவுத் ஆப்பிரிக்காவோட இந்த நடவடிக்கையானது உலக நாடுகளுக்கான அழைப்பாகவும் பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் சவுத் ஆப்பிரிக்காவால் தனியாக இஸ்ரேலை தடுத்து நிறுத்த முடியாது. உலக நாடுகள் ஒன்றாக இணைந்து இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடும் போதுதான் இஸ்ரேலை தடுத்து நிறுத்த முடியும். ஆகவே சவுத் ஆப்பிரிக்காவோட இந்த நடவடிக்கையானது உலக நாடுகளுக்கான அழைப்பாக பார்க்கப்படுகின்றது. எந்தெந்த நாடுகள் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபட போறார்கள் என்பதையும் நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். தெற்கு ஈரானில் இருந்து பல முக்கியமான சிட்டிகளுக்கு எரிவாயுவை கொண்டு போற பைப் லைனில் மிகப்பெரிய வெடிப்பானது இடம்பெற்றிருக்கின்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. ஆனால் இந்த வெடிப்புக்கு என்ன காரணம் என்பதற்கான தெளிவான செய்திகள் எதுவுமே வெளியே வரையல. இது விபத்தாக இருக்குமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. ஏற்கனவே ஈரானுக்கு இப்படி பல வெடிப்புகள் இடம்பெற்றிருக்கு. அதிலே முக்கியமாக இஸ்ரேலோட உளவு அமைப்பாக இருக்கின்ற மொசாட் அமைப்பு தான் ஈரானுக்கு இப்படியான பலவிதமான தாக்குதலை செய்திருப்பார்கள். அதுவும் நேரடியான தாக்குதலாக இல்லாமல் மொசாட் அமைப்போட நடவடிக்கையால் இப்படி நிறைய வெடிப்புகளானது ஈரானுக்கு பல தடவை இடம்பெற்றிருக்கு. ஆகவே இஸ்ரேலோட மொசாட் அமைப்பும் இதனை செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் இப்படி மொசாட் அமைப்பானது செய்வதற்கான காரணம் ஈரானானது வளர்ந்துவிடக் கூடாது. ஆகவே ஈரான் வளர்ந்துவிடக் கூடாதுன்றதுக்காண்டி முக்கியமான இடங்களில் இப்படி வெடிப்புகளை நடத்தி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் அமெரிக்காவானது இதனை செய்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஏனென்றால் ஜோர்டனில் இருக்கின்ற அமெரிக்காவோட இராணுவ தளத்தின் மீது தாக்குதலானது இடம்பெற்ற பிறகு இதற்கு பின்னாடி ஈரான் தான் இருக்கிறார்கள் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். ஆனால் ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு தாக்குதலையும் அமெரிக்கா மேற்கொள்ளல.
ஆனால் அமெரிக்காவோட செனட் சபை, அதாவது செனட் சபையில் இருக்கின்ற உறுப்பினர்கள் என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், இப்போது ஈரானுக்கு எதிரான நாங்கள் நேரடியான தாக்குதலை செய்யாட்டியும் ஈரானுக்கு எதிரான மறைமுகமான தாக்குதலை ஈரானானது எதிர்பார்க்க வேண்டி இருக்கும் என்று சொல்லியிருந்தார்கள். அதன்படி அமெரிக்காவானது தங்களுடைய சிஐஏ உளவு அமைப்பை பயன்படுத்தி ஈரானுக்கு இப்படியான வெடிப்புகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அப்படி இல்லையா, இஸ்ரேலோட மொசாட் அமைப்பும் சிஐஏ ஒன்றாக இணைந்து ஈரானுக்கு இப்படியான வெடிப்புகளை மேற்கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இப்படி தெற்கு ஈரான்ல இருந்து பல முக்கிய சிட்டிகளுக்கு போகின்ற எரிவாயு பைப்லைன்ல வெடிப்பானது ஏற்பட்டிருப்பது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். இதனால் ஈரானுக்கு பல இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். ஆகவே இப்படியான இழப்புகள் ஈரானுக்கு ஏற்படணும் என்றதுக்காண்டியும் மொசாட்டும் சிஐஏயும் ஒன்றாக இணைந்து இந்த வெடிப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அயர்லாந்தில் இருக்கிற விமான நிறுவனமானது மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதத்தில் இஸ்ரேலில் இருக்கின்ற டெல் அவிவ் பகுதிக்கு விமான சேவையை ஆரம்பிப்பதாக இருந்தது. ஆனால் இப்போது அதிக செலவு காரணமாக அந்த விமான சேவையை நிறுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. உண்மையிலேயே அதிக செலவு காரணமாகத்தான் இந்த விமான சேவையானது நிறுத்தப்பட்டதா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. இஸ்ரேல் இப்போது காசா பகுதியில் இனப்படுகொலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக ரபா பகுதியில் இஸ்ரேலானது மிகப்பெரிய இனப்படுகொலை, பயங்கரமான இனப்படுகொலையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால் அயர்லாந்தானது இந்த இனப்படுகொலைக்கு எதிராக இருக்கின்றபடியால்தான் இஸ்ரேலுக்கு தங்களுடைய விமான சேவையை செய்யாமல் இருக்கலாம் என்பதற்காண்டி அந்த விமான சேவையை மறுபடியும் நிறுத்தி இருக்கிறார்கள். அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் தாக்குதலானது இடம்பெற்ற பிறகு இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்திருந்தது. அதன் பின் நிறைய நாடுகள் இஸ்ரேலுடனான விமான சேவைகளை நிறுத்தி இருந்தார்கள். அதில் இந்த அயர்லாந்தும் ஒன்றாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலானது காசா பகுதிக்கு செய்கின்ற தாக்குதலுக்கு இந்த அயர்லாந்தானது எதிராகத்தான் இருக்கிறார்கள். இப்போது ரபா பகுதியில் இஸ்ரேலானது மிகப்பெரிய இனப்படுகொலை செய்கின்றபடியாத்தான் இஸ்ரேலுடனான விமான சேவைகளையும் இந்த அயர்லாந்தானது நிறுத்தி இருக்கிறார்கள். இப்போது இஸ்ரேலுக்கு எதிராக பல நாடுகள் நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற ஆயுதங்களை நிப்பாட்டி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடனான விமான சேவைகளை நிப்பாட்டி இருக்கிறார்கள். இஸ்ரேலுடனான வர்த்தகத்தை நிப்பாட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னதான் இவர்களோட நடவடிக்கையானது சின்னதாக இருந்தாலும் இது இஸ்ரேலுக்கு கொஞ்சம் பிரஷரை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. இவர்கள் என்னதான் இப்படி ஒரு சின்ன நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தாலும் நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதுக்கு, அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருப்பதுக்கு இப்படி சின்ன சின்ன நடவடிக்கையில் ஈடுபடுவதாவது இஸ்ரேலுக்கு சின்ன சின்ன அழுத்தங்களை ஏற்படுத்த ஆரம்பிக்கும். இது மிகப்பெரிய ஒரு அழுத்தமாக இஸ்ரேலுக்கு மாறும்போது கண்டிப்பாக இஸ்ரேல் காசா பகுதியில் செய்கின்ற போரை நிறுத்தித்தான் ஆகணும். ஆகவே இந்த அழுத்தங்கள் பெருசாக மாறும்போதுதான் இஸ்ரேலானது காசா பகுதியில் செய்கின்ற போரை நிறுத்துவார்கள். அதுவரையும் இந்த நாடுகள் இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற அழுத்தங்களை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து கொண்டே வரணும். ஆனால் இவர்கள் அதிப அதிகரிப்பார்களா என்பதும் ஒரு சந்தேகம்தான். ஏனென்றால் இஸ்ரேலுக்கு எதிரான அழுத்தங்களை கொடுக்கும்போது அமெரிக்காவை நேரடியாக பயிக்க வேண்டி இருக்கும். அதற்கு நிறைய உலக நாடுகள் தயாராக இல்லை. இதனால தான் இப்போ வரையுமே இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்து இப்போ வரையுமே நிறைய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடாமல் இருக்கிறார்கள். அமெரிக்காவோட முன்னாள் ஸ்டேட் செக்ரட்டரியும் சிஐஏவோட டிரெக்டருமான மைக் போங்கோ அவர்கள் காசா பகுதியினுடைய போர்டர் பகுதியில் இஸ்ரேலோட இராணுவத்துடன் இணைந்து டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணுவதற்கான வீடியோஸ் ஆனது இப்போது வெளியே வந்திருக்கு. என்னத்துக்கான செலிப்ரேட் பண்ணுகிறார்கள்? பன்னெண்டாயிரத்துக்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன குழந்தைகளை கொன்றதுக்காண்டி செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறார்களா? எனக்கு புரியல.
அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்று குவித்துட்டு அதனை இப்போது டான்ஸ் ஆடி செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இவர்கள் எப்படிப்பட்ட மனிதர்கள் என்பதுதான் பலருக்கு எழும்பியிருக்கிற கேள்வியாக இருக்கு. இரண்டாம் உலகப் போரின் போது யூதர்கள் பல துன்பங்களை அனுபவித்திருந்தார்கள். அதனை நினைச்சு அனைவருமே கவலைப்பட்டிருப்போம். ஆனால் இப்போது அதே யூதர்கள் தான் அதே கொடூரத்தை பாலஸ்தீன மக்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறார்கள். இவர்களுக்காண்டித்தான் நாங்கள் கவலைப்பட்டிருக்கோம் என்பதை நினைக்கும் போது வெக்கமாகவும் கேவலமாகவும் இருக்கு. அந்த அளவுக்கு இஸ்ரேலானது இப்போது பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக பல கொடூரங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அமெரிக்காவானது ஒரு மாதத்தில் முப்பதனாயிரம் பீரங்கி குண்டுகளை உற்பத்தி செய்து கொண்டு இருக்கும். ஆனால் ரஷ்யர்கள் ஒரு நாளையில கிட்டத்தட்ட இருபத்தையாயிரம் பீரங்கி குண்டுகளை உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆகவே இந்த உலகத்தினுடைய வல்லரசு நாடாக இருக்கின்ற அமெரிக்கா முப்பது நாட்களில் உற்பத்தி செய்கின்ற ஆயுதங்களை ஒரே நாளில் ரஷ்யாவானது உற்பத்தி செய்து விடுகிறார்கள் என்று அமெரிக்காவோட செனட்டர் சொல்லியிருக்கார். இவர் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கு. அந்த அளவுக்கு ரஷ்யாவோட உற்பத்தி திறனானது ரொம்பவே அதிகமாக இருக்கின்றது. இதனை பற்றித்தான் புடின் அவர்கள், ரஷ்யாவோட பிரசிடண்டாக இருக்கிற புடின் அவர்கள் டக்கர் கார்சனுடனான இன்டர்வியூல சொல்லியிருந்தார். அதாவது அமெரிக்காவானது ரஷ்யாவை பிளவுபடுத்த நினைப்பதற்கு முக்கியமான காரணமே ரஷ்யாவோட உற்பத்தி திறன்தான். இப்படி ரஷ்யாவை பிளவுபடுத்தி ரஷ்யாவோட உற்பத்தி திறனை அமெரிக்காவானது தன்னுடைய கைக்கு கொண்டு வரணும் என்றதுக்காண்டித்தான் ரஷ்யாவை பிளவுபடுத்தின நடவடிக்கையில் அமெரிக்காவானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று புடின் அவர்கள் சொல்லியிருக்கார். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அமெரிக்கா முப்பது நாளில் உற்பத்தி செய்வதை ரஷ்யாவானது ஒரு நாளில் உற்பத்தி செய்கிறார்கள். இதில் இருந்து ரஷ்யாவோட உற்பத்தி திறனை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்ததில் இருந்து இப்போ வரையுமே நிறைய மேற்குலக நாடுகளும் நேட்டோ நாடுகளும் ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் உக்ரைனுக்கு தேவையான அதிகளவான ஆயுதங்களை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி இருந்தும் ரஷ்யாவானது தோற்காமல் தொடர்ந்து போராடுவதற்கான காரணமே ரஷ்யாவோட உற்பத்தி திறன்தான். ஏனென்றால் ரஷ்யா அந்த அளவுக்கு ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். இரவு பகலாக ஆயுதங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்கா முப்பது நாட்களில் உற்பத்தி செய்கிற ஆயுதங்களை ரஷ்யாவானது ஒரு நாளில் உற்பத்தி செய்கிறார்கள் என்றால் அவர்கள் எவ்வளவு ஆயுதங்களை உற்பத்தி செய்திருப்பார்கள் என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்கள். இப்படி ஒரு நாளில் அதிகளவான ஆயுதங்களை ரஷ்யாவானது உற்பத்தி செய்கின்றபடியாத்தான் ரஷ்யாவோட உற்பத்தி திறனானது இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கின்றபடியாத்தான் தொடர்ந்து உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவால் போராட முடிகின்றது. இதே நேரத்தில் நார்த் கொரியாவானது தங்களுடைய மிசைல் சோதனையை செய்து பார்த்திருக்கிறார்கள். நார்த் கொரியா லான்ச் பண்ணிய மிசைலானது ஜப்பானோட கடற்பகுதிக்கு போய் விழுந்திருக்கு. இது அமெரிக்கா மற்றும் ஜப்பானுக்கு மிகப்பெரிய ஒரு கோபத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் சவுத் கொரியா மற்றும் ஜப்பானுக்கு இது வயிற்றுல புளியை கரைச்சிருக்குன்னு சொல்ல முடியும். ஏனென்றால் ஒரு பக்கம் அமெரிக்காவானது பிஸியாகி இருக்கும்போது நார்த் கொரியாவானது சவுத் கொரியாவுக்கு எதிரான போரை ஆரம்பித்து விடுவார்களோ என்ற அச்சமானது சவுத் கொரியாவுக்கு இருக்கு. இந்த அச்சம் ஜப்பானுக்கும் இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியமானது தன்னுடைய சொந்த பாதுகாப்பை வலுப்படுத்துவதற்காண்டி இனி அமெரிக்காவை நம்பி இருக்க முடியாது என்று பொலிட்டிகோவானது ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் அதில் அமெரிக்காவில் நடக்க போகிற பிரசிடென்ட் எலெக்ஷனில் யார் வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, ஐரோப்பிய ஒன்றியமானது தனித்து விடப்பட்டிருக்கு. அமெரிக்காவில் நடக்க போகிற பிரசிடென்ட் எலெக்ஷனுக்காண்டி செலுத்தப்படும் வாக்குகள் அனைத்துமே நாட்டோவானது எவ்வளவு சீக்கிரம் சரியும் என்பதைத்தான் தீர்மானிக்கும் என்று அந்த ஆர்டிக்கலில் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாட்டோவோட வீழ்ச்சியானது ஆரம்பித்து விட்டது என்றே சொல்ல முடியும். எப்போது உக்ரைனுக்கு நாட்டோ நாடுகள் சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தார்களோ அப்போது நாட்டோவினுடைய வீழ்ச்சியானது ஆரம்பித்து விட்டது. இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனானது தோல்வியடையும் போது அது நாட்டோவில் மிகப்பெரிய விரிசல்களை ஏற்படுத்தும். நாட்டோ நாடுகள் மத்தியில் மிகப்பெரிய பிளவுகளை ஏற்படுத்தும். அப்போது நாட்டோவானது முழுமையாக உடைந்துவிடும் என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நடக்க போகிற அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் எலெக்ஷனில் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வெற்றி பெற்றார் என்றால் கண்டிப்பாக அமெரிக்காவானது நாட்டோவில் இருந்து பின்வாங்கி விடுவார்கள், நாட்டோவில் இருந்து வெளியேறி விடுவார்கள் என்று சொல்ல முடியும். அப்படி நாட்டோவில் இருந்து அமெரிக்காவானது எப்போது வெளியேறுகிறார்களோ அதுதான் நாட்டோனுடைய முழுமையான அழிவாக இருக்கும், நாட்டோனுடைய முழுமையான வீழ்ச்சியாக இருக்கும். ஆகவே அது கூடிய சீக்கிரம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஏனென்றால் இப்போது அமெரிக்காவினுடைய அடுத்த பிரசிடெண்டாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் வருவார்கள் என்று நிறைய கருத்து கணிப்புகள் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜோ பைடன் அவர்களுக்கான ஆதரவானது ரொம்பவே குறைவாக இருக்கு, டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கான ஆதரவானது ரொம்பவே அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இந்த வருடம் நடக்க போகிற பிரசிடென்ட் எலெக்ஷனில் அமெரிக்காவோட பிரசிடெண்டாக கண்டிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான் வருவார். அவர் வந்தார் என்றால் கண்டிப்பாக நாட்டோவில் இருந்து அமெரிக்காவானது வெளியேறி விடுவார்கள். ரஷ்யா உக்ரைன் போரில் போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு ரஷ்யாவானது தயாராகி இருக்கும் என்று புடின் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அமெரிக்காவானது அதனை நிராகரித்திருக்கிறார்கள் என்று ராய்டர்ஸ் ஆனது செய்தி வெளியிட்டிருக்காங்க. மேலும் அமெரிக்காவானது உக்ரைனுக்கு அறுபது பில்லியன் பெறுமதியான மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்க போறார்கள். இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவானது போரை முடிவுக்கு கொண்டு வர தயாராக இருக்கும்போது மேற்குலக நாடுகள் தான் இந்த போரை தொடர்ந்து நடத்தி கொண்டே இருக்கிறார்கள். டக்கர் கார்சன் உடனான இன்டர்வியூவில் புடின் அவர்கள் அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் உக்ரைனுக்கு கொடுக்கின்ற ஆயுதங்களை நிறுத்தினாலே இரண்டு கிழமையில இந்த போரானது முடிந்துவிடும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் உக்ரைனுக்கு தொடர்ந்து வெப்பன்ஸை கொடுக்கிற முடிவில் தான் இருக்கிறார்கள். அமெரிக்காவானது இப்போது அறுபது பில்லியன் பெறுமதியான மிலிட்டரி ஈடு பேக்கேஜை உக்ரைனுக்கு கொடுக்க போறார்கள். அதே மாதிரி யூகே மற்றும் ஜெர்மனியானது உக்ரைனுக்கு மிலிட்டரி எய்டு பேக்கேஜை கொடுக்கிற முடிவில் தான் இருக்கிறார்கள். இப்படி மேற்குலக நாடுகள் தொடர்ந்து உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறபடியாக தான் இந்த போரானது தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே இருக்கு. இதுல இருந்து இந்த போரானது தொடர்ந்து இடம்பெறுவதற்கு யார் காரணம் என்பதை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். ரஷ்யா தரப்பிலிருந்து நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மேற்குலக நாடுகள் தொடர்ந்து உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து இந்த போரை தொடர்ந்து நடத்துகிற முடிவில் தான் இருக்கிறார்கள். அமெரிக்காவுக்கு ஒரே ஒரு முடிவு தான் தேவை. அதாவது அமெரிக்காவுக்கு ரஷ்யாவானது வெற்றி பெறக்கூடாது, இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவானது வெற்றி பெறக்கூடாது என்பதுதான் அமெரிக்காவுக்கு தேவையாக இருக்கின்றது. இதனால தான் ரஷ்யா எங்களை அடித்து விடுவார்கள் என்று தேவையில்லாத காரணங்களையும் போலியான குற்றச்சாட்டுகளையும் முன்வைத்து அமெரிக்காவானது உக்ரைனுக்கு தேவையான மிலிட்டரி ஈடு பேக்கேஜை கொடுப்பதற்கு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். என்னதான் அமெரிக்கா மேற்குலக நாடுகளும் தொடர்ந்து உக்ரைனுக்கு தேவையான வெப்பன்ஸை கொடுத்தாலும் ரஷ்யாவானது பின்வாங்க போறதில்லை. தொடர்ந்து இந்த போரை நடத்துவதற்கும் ரஷ்யாவானது தயாராகத்தான் இருக்கிறார்கள். எவ்வளவு காலத்துக்கு அமெரிக்காவிடம் அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளால் உக்ரைனுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுக்க முடியும்? ஒரு கட்டத்தில் உக்ரைனை அவர்கள் கழட்டி விட்டுத்தான் ஆகணும். இப்போதே கழட்டி விடுற மாதிரி தான் இருக்கிறார்கள். ஆகவே உக்ரைனை கழட்டி விடுற வரையும், மேற்குலக நாடுகள் உக்ரைனை கைகழுவி விடும் வரையுமே ரஷ்யாவானது இந்த போரை தொடர்ந்து நடத்துவதில் இருந்து பின்வாங்க போகிறது கிடையாது. ரஷ்யா இந்த போரில் தோற்க தோற்பதற்கும் தயாராக இல்லை. ஆகவே மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்கும் வரையும் தான் இந்த போரானது தொடர்ந்து இடம்பெறும். எப்போது ஆயுதங்களை கொடுப்பதை நிப்பாட்டுகிறார்களோ அப்போது இந்த போரானது முடிவுக்கு வந்துவிடும் என்பதுதான் புடின் அவர்களோட கருத்தாகவும் இருக்கின்றது.